அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள். மீண்டும் வருகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் நான்காம் தேதி எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நேற்று நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மியான்மர் கடலோர பகுதிக்கு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து மியான்மர் மற்றும் பங்களாதேஷ் கடற்கரையொட்டி நகர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நேற்று நாட்கள் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த மழை பெய்தாலும் ஆனாலும் காலை முதல் மாலை வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு பாஞ்சாம் தேதி முதல் புதிய புயல் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் தாக்கம் காரணமாக தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் கூடுதலாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் மிதமான மழையே தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்களும் மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்த அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நவம்பர் மாதங்கள்ல புயல் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த வெயிலின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல கூடுதலாக அறுபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு கூடுதலான கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த மழை காரணமாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை முதல் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் மத்திய கிழக்கு மற்றும் அதனையொட்டிய வடகிழக்கு வங்கக்கடல் பகுதியில் அந்தமான் கடல் பகுதிக்கு சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டார். நன்றி, வணக்கம்.